அனைவருக்கும் வணக்கம். சென்னை இராயபுரம் கிழக்கு மாதா சர்ச் தெரு பனைமரத்தொட்டி புதுமனைக்குப்பத்தில் இடம்பெற்றுள்ள ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தை பார்ப்போம். இந்த ஆலயத்துக்கு செல்வதற்கு முன் அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. அதற்கு அடுத்தாற்போல் இந்த பெரியபாளையத்தம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. மிக அழகிய கோயில், அமைதியான சூழலில் எழில் கொஞ்சும் தோற்றத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தை சுற்றி வருவோம் வாருங்கள். மூன்று வாயில்களை கொண்ட இந்த ஆலயத்தின் பிரதான வாயிலில் நேர் எதிரே ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் எழிலுரா வீற்றிருக்கிறாள். வலப்பக்கம் கன்னியம்மன் கோயிலும் இடப்புறம் ஸ்ரீ குந்தாளம்மன் ஆலயமும் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் மூலவரான ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் கருணையே உருவாய் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறாள். முன்னால் திரிசூலம் ஒன்று உள்ளது. அம்மனுக்கு எதிரே சிம்ம வாகனம் உள்ளது. இந்த கர்ப்பகிரக சுவற்றை சுற்றிலும் நான்கு தெய்வ திருவுருவங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. முதலில் சக்தி விநாயகர், அவரை தொடர்ந்து ஸ்ரீ அபிராமி. இந்த கோவிலின் கோபுரத்தின் உள்புற தரிசனத்தையும் தற்போது காணலாம். மிக அழகாக அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் பின்புறத்தில் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. முதலில் காணப்படுவது சித்தி புத்தி விநாயகர். ஸ்ரீ சக்தி விநாயகராக இருந்தவர் இங்கு தனி சந்நிதி கொண்டு தன் துணைவியருடன் இருக்கிறார். அவரை தொடர்ந்து ஐயப்பனுக்கு ஒரு தனி சன்னதி இருக்கிறது. மிக அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரு சன்னதிகளுக்கும் இடையே ஒரு பெரிய அரச மரம் காணப்படுகிறது. இதை தொடர்ந்து தனி சன்னதி கொண்டுள்ளாள் ஓம் சக்தி. சக்திக்கு தனி சன்னதி இங்கு உள்ளது, ஓம் சக்திக்கு. அடுத்ததாக அன்னை வாராகிக்கு தனி சன்னதி எழுப்பப்பட்டுள்ளது. அன்னை வாராகியை பிரதிஷ்டை செய்து முப்பது நாட்களுக்குள் தான் ஆகிறது. இப் தற்போது மண்டல பூஜை நடந்து வருகிறது. மிகச் சிறப்பாக தினமும் பூஜை சிறப்பு அலங்காரத்துடன் தூப தீப ஆராதனை நடைபெறுகிறது. வாராகியை தொடர்ந்து நாம் காணவிருக்கும் சன்னதி ஸ்ரீ முருகன் வள்ளி தெய்வானை வேலுடனும் சேவர் கொடியுடனும் அழகே உருவாய் காட்சி தருகிறார். கருவறையின் வெளிப்புறச் சுவற்றில் முதலில் ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ அபிராமி பார்த்தோம். தற்போது வைஷ்ணவி, ஸ்ரீ பிராமணி இவர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த கோவில் கோபுரத்தையும் பாருங்கள். அப்படியே சுற்றி வந்தால் துர்க்கை அம்மனையும் தரிசிக்கலாம். சற்று நேரே சென்றால் அங்கு நாம் காண்பது நாகக்கன்னிகை சன்னதி. தேவி கருமாரியம்மன், விநாயகர் மற்றும் நாகர்களையும் வணங்கலாம். அங்கு பழமை வாய்ந்த ஒரு மரம் ஒன்றுள்ளது. உயர்ந்து அடர்ந்து காணப்படும் இந்த மரத்தின் அழகையும் பாருங்கள். இந்த சன்னதிக்கு குடை பிடித்தாற்போல் அமைந்துள்ளது. அங்கிருந்து நான்கு படிகள் கீழிறங்கினால் நவக்கிரக சன்னதியை அடையலாம். நவக்கிரகங்களையும் வணங்கிவிட்டு இந்த புறம் பார்த்தால் குந்தாளம்மன் சன்னதி. இந்த அம்மன் கடலில் வந்தவள் என்று சொல்கிறார்கள். மீண்டும் படியேறி மூலஸ்தானத்திற்கு வலது பக்கம் சற்று படி இறங்கினால் ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. ஜெய் ஆஞ்சநேயர் கூப்பிய கரங்களுடன் அருள் பாலிக்கிறார். இவருக்கு இந்த பக்கத்தில் ஸ்ரீ அண்ணன்மார்களும் ஸ்ரீ கன்னியம்மன்களும் காணப்படுகிறார்கள். வெளியிலிருந்தும் இந்த கோவிலுக்குள் வரலாம், இந்த சன்னதிக்குள் வரலாம். அதுதான் மூன்று வாயில்கள் என்று சொன்னேன். ஒன்று மறுபக்கமுள்ள குந்தாளம்மன் ஆலயத்தில் இருந்து உள்ளே வரலாம். இது கன்னியம்மன்கள் கோவில், அது வழியாகவும் உள்ளே வரலாம். ஆக இந்த திருக்கோவில் எல்லா தெய்வங்களுடனும் மிக அழகாக அமைந்துள்ளது. மூலவரை பார்க்க மனசுக்குள் அமைதியும் நிம்மதியும் பரவுவதை உணர முடியும். நீங்களும் நேரம் கிடைத்தால், வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஆலயத்திற்கு வந்து பாருங்கள். நன்றி.